Varam Tharum Neram. அன்பு நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி ஜோதிட பலன்கள். ஜோதிடத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய ராசி தனுசு. நவகிரகத்தில் முழு சுபர் என அறியப்படும் குரு பகவான் ஆளக்கூடிய ராசி. நெருப்பு ராசியான இவர்கள் இரட்டை இயல்புடையவர்கள். இவர்கள் சாகச மனநிலை கொண்டவர்களாகவும் சுதந்திர மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். எந்த விஷயத்திற்கும் எளிதில் கோபப்படாமல் சூழலை சிறப்பாக கையாளக்கூடியவர்கள். தனுசு ராசியின் சின்னம் வில். தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் எந்த விஷயத்திலும் ஆர்வத்துடன் செயல்படுவார்கள். இயல்பாகவே தாராள மனப்பான்மை கொண்ட இவர்கள் பிறருக்கு உதவுவதிலும் தொண்டு செய்வதிலும் ஆர்வம் கொண்டவர்கள். இரட்டை இயல்பு கொண்டவர்களாக இருப்பதால் எந்த ஒரு முக்கிய விஷயத்திலும் முடிவு எடுப்பதில் சற்று குழப்பம் அடைவார்கள். தனுசு ராசியின் சிறப்பு குணம் என்னவென்றால் பிறரின் மனதை புரிந்து கொண்டு அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க கூடியவர்களாக இருப்பார்கள். மிகவும் தைரியசாலிகளாகவும் கடினமான சூழ்நிலையை கூட பொறுமையாக கையாளக்கூடியவர்கள். தங்களின் வாழ்க்கையில் புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாலும் முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். குரு பகவான் ஆளக்கூடிய ராசி தனுசு என்பதால் இவர்கள் செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பார்கள். கல்வி, நிர்வாகம், மருத்துவம், ஆன்மீகம், அரசியல், நீதித்துறை போன்றவற்றில் சிறப்பாக செயல்படுவார்கள். பிறரின் மதிப்பு, மரியாதை பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். சகல வித்தைகளையும் கற்றுத் தரக்கூடிய குரு ராசியை ஆள்வதால் கல்வி, புத்தக வியாபாரம், ஹோட்டல் தொழில் போன்றவற்றில் அதிக வெற்றி பெறுவார்கள். தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் தங்களின் குடும்ப வாழ்க்கையில் பொறுப்புடனும் உறவுகளை சிறந்த முறையில் கையாளக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். குடும்பத்திலும் வெளியிலும் தங்களின் செல்வாக்கை பராமரிக்க கூடியவர்கள்.